ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இது வந்து என்னுடைய சாய் குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும்தான் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். இது ஒட்டு மொத்த அதாவது எல்லாருக்குமே இது பொருந்தும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வீடியோ தான் இது. இதை வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒன்றும் இல்லை சாய்ராம், என்னுடைய வேலைப்பளு காரணமாக, அதாவது நம்ம சென்டர் வச்சுருக்கோம். ஸோ அங்கே பூஜை புனஸ்காரங்கள், சாயப்பாக்கு அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி இதுலேயே என்னைக்கு சாயப்பா எனக்கு உன்னுடைய சேவை இதில் வரணும் அப்படிங்கிறது என்னை இதில் நியமித்தாரோ அதிலிருந்து இப்போ வரைக்குமே என்னுடைய ஃபேமிலி டைம் கூட நான் மோஸ்ட்லி ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், என்னால் வந்து போக முடியாது. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ எல்லாருக்குமே ஸ்கூல் லீவு. ஸோ நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வெளியில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. என்னன்னீங்கன்னா ஒன்றும் இல்லை, நாங்கள் சென்னையில் இருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். நேற்று போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோடு தான் போயிருந்தோம். போயிருக்கிறச்ச எங்களுக்கும் முன்னாடி கொஞ்சம் எங்களுக்கு பக்கத்தில் ஒரு முஸ்லீம் ஃபேமிலி குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெட்ஷீட் வந்து கீழே அந்த மண் தரைய மண்ணில் பெட்ஷீட்டு விரித்து போட்டுண்டு அங்கே ஃபேமிலியாக எல்லாம் உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. பக்கத்தில், அதாவது அந்த விரித்து போட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே மணலில் அவங்களுடைய குழந்தைங்கள் ஒரு மூணு பேர், ஒரு நாலு ஒரு நாலு குழந்தைங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நாங்கள் பக்கத்தில் இருந்து நாங்களும் பேசிட்டு எல்லாம் ஹாய் ஹலோ சொல்லிட்டு நாங்களும் பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் நான் இதை வந்து என் கூட வந்த என் தங்கச்சி கவனிச்சிருக்கா, இதை நானும் பார்த்தேன். ஸோ ஒரு ஜென்ஸ் வந்து ஒரு சின்ன வயசு பையன்தான், ஹிந்தி பேசுகிறவங்க, நம்ம பசங்க நம்ம ஆளுங்க கிடையாது, நார்த் இந்தியா பசங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அந்த அந்த பையனுடைய முகம், தோரணை இது எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இது வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த பையனை நான் பார்த்தேன், அந்த வந்து ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தான். நான் அப்போ நினச்சிட்டேன், சரி ஏதோ ஒரு நின்றுட்டு இருக்காங்க, ஓகே நம்ம அவங்க கவனிக்க தேவையில்லைன்ற மாதிரி நான் அகைன் நான் திரும்பிட்டு நாங்கள் ஆஸ் யூஷுவல் நான் பசங்களை பார்க்குறது, விளையாடுறது அந்த மாதிரி நான் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் என் தங்கச்சி சொல்கிறா, அக்கா அங்கே பாருக்கா, அந்த ஆள் ரொம்ப நேரமாக அங்கே நின்றுட்டு ஸோ இவங்களை எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய அவனுடைய கண் பார்வை பாரு, அந்த குழந்தை மேலேயே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு, கிட் ஆறு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்க தான் அங்கே விளையாண்டுட்டு இருந்தது. அங்கே பாருக்கா, நீ நல்லா கவனி, அந்த அவனுடைய பார்வை எங்கே இருக்குன்னு பாரு அப்படின்னு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேமிலியோடு பேசிகிட்டு இருக்காங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃபேமிலியோடு பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. பசங்க பக்கத்தில் விளையாடுறாங்க. அந்த அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அவனுடைய பார்வை முழுக்க முழுக்க சாய்ராம் அந்த குழந்தைங்க மேலே தான் இருந்துச்சு.
அகைன் நான் ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்கு மேலே நான் அதை கவனிக்கிறேன். அவனுடைய பார்வை அந்த குழந்தைங்க மேலே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச நான் போய் என அதை கா கண்டுக்காமல் நம்ம வரக்கூடிய இடத்துல நம்ம இல்லை. ஸோ நான் ஷேர் பண்ணுறேன் என் ஃபேமிலியோட, பாருங்கள் இந்த மாதிரி தப்பாக இருக்குது, இந்த மாதிரி கும்பலில் இந்த மாதிரி ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் குழந்தைங்க மிஸ் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி இதுதான் நான் கண்ணுக்கு எதிர நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறச்ச நான் போய் அவங்கள்ட்ட சொன்னேன். அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை இது தப்பாக இல்லைன்ற பட்சத்தில் பரவாயில்ல, சப்போஸ் தப்பாக இருந்து அந்த குழந்தை மிஸ் ஆகிடக்கூடாது, நீ போய் அவங்க ஃபேமிலியில் சொல்லு, ஏன்னா லேடிஸாக இருக்கிறதுனால போய் லேடிஸாக அவங்கள்ட்ட நீ பேசு அப்படின்னாங்க. தென் நான் போய் அவங்கள்ட்ட சொல்கிறச்ச அந்த ஃபேமிலிகிட்ட நான் சொல்கிறேன், குழந்தைய பத்திரமா பார்த்துக்குங்க, அங்கேருந்து அந்த ஜென்ஸ் ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க, எல்லாமே குழந்தைங்க கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க, மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னா. தென் அவங்க நம்மளை பார்த்துட்டு ஓகேம்மா ரொம்ப thanks, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா இவ்வளோ கும்பல் இவ்வளோ க்ரௌடு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப கும்பலாகவும் இருந்தது சார், ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க. அவங்களே எவ்வளோ தூரம் சொல்லும்போது சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டோம். இருந்தும் எனக்கு மனசு கேட்கல. சப்போஸ் எந்த என்ன சொல்லுவாங்க, வருமுன் காக்கிறதா சிறந்ததே தவிர வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன கஷ்டம் எடுத்தாலும் அது நம்ம கைக்கு கிடைக்காது. அதனால் எனக்கு அதுக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் எனக்கு இந்த பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, குழந்தைங்கள விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, நிறைய தப்பு நம்ம படிக்கிறோம், படித்து கடந்து போகிறது மட்டும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச உதவியும் அந்த இடத்துல தப்பு நடக்குது நம்மளுக்கு ஊர்ஜிதமாக தெரியும் போது அவங்க கோச்சிக்கிறாங்க, இல்லை அதை நம்ம பார்க்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச உதவி அங்கே பண்ணணுங்கிற விஷயம் அடிக்கடி தினமுமே சொல்லிட்டு இருப்பார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க ஃபேமிலிகிட்ட சொல்லிவிட்டா அவங்க அவங்க வந்து இல்லை அப்படிலாம் இருக்க வாய்ப்பில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி விட்டுட்டாங்க. இருந்தும் எனக்கு மனசு கேட்கல சேரம். அந்த அந்த பையனை நான் திரும்பவும் கவனிக்கிறேன், அந்த குழந்தைங்கள பார்த்துட்டு தான் இருந்தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹையர் ஆஃபீஸருக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அவங்கள்ட்ட நான் இன்டிமேட் பண்ணிட்டேன், எனி திங் எல்ஸ் நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம்னு வந்துடக்கூடாது, அந்த பையனை பார்த்தா நம்ம பசங்க, அதாவது நம்ம இந்தியா தமிழ்நாடு பசங்க மாதிரி தெரியல, ஸோ நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது நான் ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரத்தில் அவங்க கார்ட்ஸ் அனுப்பிச்சிட்டாங்க. என்னம்மா என்ன ஏது அப்படிங்கும்போது நாங்கள் காமிச்சோம் இவங்க தான் அப்படின்னும் போது தென் வந்தோடனே அவங்க ஃபோனை வாங்கிட்டாங்க. ஃபோன் வாங்கிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போகிறச்ச இதை நான் சொல்கிறது சாயரம், அங்கே இருக்கிற கடைகளுக்கு தள்ளுவண்டி கடையாக இருக்கட்டும், பலூன் விற்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே அதில் வந்து ஷேரிங் இருக்குது. ஸோ இந்த பையனை கூட்டிகிட்டு போனோடனே அங்கே தள்ளுவண்டியில் அந்த பஞ்சு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, அந்த விற்கிற ஒரு ஆள் உடனே இப்போ வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு ஓரமாக அந்த ப வந்து ஃபோன் யார்கிட்டயும் பேசிகிட்டு இருந்தான். ஸோ இது எல்லாமே நாங்கள் கவனித்தோம்.
தென் அந்த பையன்கிட்ட ஃபோன் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஓகேன்னு விட்டுட்டோம். நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து சரி போதும், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம், நம்ம கிளம்பலாம். தப்பாக என்னன்னு தெரியல, அந்த குழந்தைய சேவ் பண்ண ஒரு மன திருப்தி எனக்கு இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு தப்பு நடக்க போகிறதுன்னு மட்டும் மனசுக்குள்ளே எனக்கு அதை தாண்டி என்னால் வர முடியல. ஸோ நான் அதை அதை அதற்கான முயற்சி நான் எடுத்துட்டேன். தென் நம்ம இங்கே இருக்க வேண்டாம், நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வெளியில் வரச்ச மெயின் ரோடு இருக்கும், பீச்சுக்கு போய் போகிறவங்களுக்கு அது தெரியும். மெயின் ரோடு வந்ததுக்கப்புறம் அந்த லேடி சொன்ன என்கிட்ட, பெண் போலீஸ் வந்து அவங்க என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம், நீங்கள் இந்த ஆள் மேலே நிறைய பெண்டிங் கேஸ் இருக்குது, இவன் நம்ம பசங்க கிடையாது, வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க, நீங்கள் சந்தேகப்பட்டது சரிதான், இவன் ஃபோன் வந்து இப்போ நிமிஷம் நிமிஷத்துக்கும் எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்திருக்கான். அந்த நம்பர்லாம் நாங்கள் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணின்னு இருக்கோம். ரொம்ப நல்ல விஷயம் பண்ணீங்க. எனக்கு என்ன அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிட்டோம், எங்கள் எனக்கு அந்த பிரச்சனை நட எனக்கு அந்த பிரச்சனை வரலை, ஸோ எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் ஒதுங்கி போகாமல் இந்த விஷயம் நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட அதை ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க அதை கடந்து போகாமல் ஒரு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கலாம், ஒரு பெண் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கலாம், அவங்க ஃபேமிலி தானே நம்ம நீங்கள் அசால்ட்டாக இருக்காமல் யார் என்னன்னு கவனிங்க. ஸோ இதே போல் நிறைய விபத்துகள் நிறைய தப்புக்கள் தடுக்கப்படும். நீங்கள் செஞ்ச ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து பெரிய உதவின்னு நீங்கள் சொல்லலாம் அந்த ஃபேமிலிக்கு. அவங்க அசால்ட்டாக எடுத்துருக்கலாம். நான் அப்போ பின்னாடி குழந்தைய ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கண்டிப்பாக போலீஸ் சரியில்லை, போலீஸ்கிட்ட தான் வந்து நின்றுருப்பாங்க. ஸோ இது எதுவுமே தவிர்த்து எல்லாமே தவிர்த்து நீங்கள் இந்த பண்ண உதவி ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணாங்க. இதை ஏன் நான் வீடியோவில் சொல்கிறேன்னா, நம்ம இந்த லீவில் ஃபேமிலியோடு நம்ம வெளியில் ஸ்பெண்ட் பண்ணலாம். Not only that beach மட்டும் நான் சொல்லலை, ஒவ்வொரு மக்கள் கூடுற இடம், மாலாக இருக்கலாம், தேட்டராக இருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கலாம், பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், பீச்சாக இருக்கலாம், சின்ன சின்ன இடம், பார்க்காக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் குழந்தைங்க உங்கள் கையில், குழந்தைங்க அதாவது அவங்க நடக்கிற வயசு ஒரு பதினஞ்சு வயசுனா பரவாயில்ல, கை குழந்தை அல்லது நடக்கிற வயசில் இருக்கிற குழந்தைன்னா தயவு செய்து ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே அந்த குழந்தை கையை விடாதீங்க. உங்கள் கையில் பேரண்ட்ஸ் ஆகி நீங்கள் உங்கள் கையில் பிடிச்சிக்கிங்க. நம்ம இதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம அசால்ட்டாக இருக்கிறத விட நாளைக்கு ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் நம்ம வருத்தப்படுறது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ நம்மளுக்கான பாதுகாப்பை நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். இதே போல் உங்கள் கண் முன்னாடி உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் காவல்துறைகிட்ட நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம். நம்மளுக்கான உதவியை அவங்க ரொம்ப விரைவில் அவங்க செய்கிறாங்க, நம்மளுக்கு ரொம்ப பாதுகாப்பும் தராங்க. இது இந்த விஷயத்தில் நான் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டேன். உடனே அதுக்கான முயற்சிகள் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது ரொம்ப கவனமாகவும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருங்க.
இது எனக்கு பட்ட முதல் அனுபவமாக இருக்குது. ஏன்னா இது நம்மளுடைய சாய் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் குழந்தைங்க இருக்குது. சாய்ராம் இன்றைக்கி நம்ம சென்டருக்கு வரவங்க கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு ஏக்கத்தில் வராங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குழந்தை நம்ம குழந்தைய பெற்று வளர்த்து இந்த அளவுக்கு இருந்து ஒரு ஒரு பாதகமான ஒரு செயல் நம்ம கேர்லெஸ்ஸாக ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறச்சு நம்ம ஜாலியாக சிரிச்சுட்டு அவங்களோட பேசிகிட்டு இருப்போம். ஆனாலும் நம்மளுடைய கவனம் நம்மளுடைய கண்ணு முழுக்க குழந்தைங்க மேலே இருக்கணும். அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வாகவும் இருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.